கேஸ் அடுப்பு மேலே இட்லியை வச்சு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான kitchentips தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம இந்த மாதிரி காய்கறி பழம்லாம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா இதில் இந்த மாதிரி நல்லா டைட்டாக சுருக்கு போட்டிருப்பாங்க. நமக்கு இந்த கேரி பேக் சில டைமில் தேவைப்படும். நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே பிச்சு எடுத்துருவோம் அல்லது சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துருவோம். இந்த முடிச்சியை அவுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அழகாக ஈஸியாக 1 செகண்டில் இந்த முடிச்சியை நம்ம அவுத்துடலாம். இந்த மாதிரி ரெண்டு கேரி பேக்கையும் நல்லா இந்த மாதிரி டைட்டாக சுருட்டி விட்டுட்டு இந்த மாதிரி நான் காட்டுறேன் பாருங்கள். ஆப்போசிட் டைரெக்டில் ரெண்டையும் இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா அழகாக அந்த நாட் வந்து லூஸ் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே வருங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு, கேரி பேக்குமே பிஞ்சு போகாத அழகாக இந்த நாட்டை நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ டைட்டான முடிச்சு போட்டு வச்சுருந்தாலும் இந்த மெத்தடில் நம்ம கேரி பேக்கை அழகாக ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா டைட்டாக முறுக்கி இந்த முடிச்சு போட்டு விட்டுட்டேன். இப்போ இந்த மாதிரி நல்லா இந்த கேரி பேக்கை நல்லா டைட்டாக இந்த மாதிரி சுருட்டி விட்டுட்டு ஆப்போசிட் டைரெக்ஷனில் நல்லா இந்த மாதிரி முடிச்சை வந்து நல்லா லூஸ் பண்ணி கொடுத்தீங்க, நான் செஞ்சு காட்டுற மாதிரியே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அழகாக வந்து அந்த நாட் வந்து பிரிஞ்சு வரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கேரி பேக் நம்மளால் கட் பண்ண முடியல அல்லது ஓப்பன் பண்ண முடியல அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி செய்கிறனால அந்த நாட் வந்து லூஸ் ஆகிரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஓப்பன் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக பிரிஞ்சு வரும். பாருங்கள், நான் எவ்வளோ டைட்டாக முடிச்சு போட்டு வச்சுருந்தேன். இந்த மாதிரி சுருட்டிட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணுறனால அழகாக அந்த நாட் வந்து லூஸ் கொடுத்து நமக்கு எடுக்கிறதுக்கு வரும். நெக்ஸ்ட் டிப் வந்து ஆப்பிள் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நிறைய ஆப்பிள் வந்து வீணாக போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி பழம் வைக்கிற இடத்துல ஒரு பூண்டில் சின்னதாக கிராம்பு 4-5 சொருகி வச்சிங்க அப்படின்னா அந்த மெல்லிசான ஈக்கள் வந்து வராதுங்க. ஆப்பிளில் இந்த தலை பகுதி காம்பு இருக்கும்ல, அதை வந்து இந்த மாதிரி தலைகீழாக கவிழ்த்து வச்சிங்க அப்படின்னா ஆப்பிள் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இட்லி மார்னிங் செஞ்சுருக்கோம் அப்படின்னா அது ரொம்ப கல் மாதிரி போயிடுச்சு. நம்ம தெரியாமல் கொஞ்சம் மாவு கெட்டியாக ஊற்றிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப கல் மாதிரி போயிடும். அந்த இட்லியை சரி பண்ணுறதுக்கு இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க ஒரு பாத்திரத்தில். மேலே வந்து நம்ம இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக இருக்கிற ஜல்லடை இந்த பாத்திரத்தை வச்சு இதுக்கு மேலே இட்லியை வச்சு ஒரு 2 நிமிஷம் குக் பண்ண விட்டுட்டிங்க அப்படின்னா மார்னிங் டைமில் நீங்கள் ஊற்றின இட்லி கல் மாதிரி போயிடுச்சுனாலும் இந்த மெத்தடில் நீங்கள் சரி பண்ணிக்கலாம்.
இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் மார்னிங் செஞ்ச இட்லி வந்து நைட்டு டிஃபனுக்கு வச்சு சாப்பிட்றீங்க, நல்லா எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லை, நல்லா புளிச்ச வாடையெல்லாம் இல்லை, இட்லி நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஆனால் நைட்டுக்கு சூடாக சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த மெத்தடில் வச்சு நீங்கள் இட்லியை சூடு பண்ணிக்கலாம். 2 நிமிஷம் வச்சிங்கன்னா போதுங்க, நல்லா பூ மாதிரி இட்லி சாஃப்ட் ஆயிரும், நமக்கு நல்லா சூடுமே ஆயிரும். இனிமேல் இட்லி கல் மாதிரி போயிருச்சு அப்படின்னா கவலைப்படாதீங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இட்லி நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி ஆயிரும். இட்லி ஊற்றும் போதே உங்களுக்கு கல் மாதிரி போயிருச்சு அப்படின்னா இனிமேல் கவலைப்பட வேணாங்க. இந்த ஒரு டிப்பு மூலம் உங்கள் இட்லியை நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி ஆக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இட்லியை வந்து ஒரு 2 நிமிஷம் குக் பண்ண விட்டுட்டேங்க. நல்லா அந்த ஆவி பட்டு நல்லா வந்து சாஃப்டாக பஞ்சு மாதிரி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து டெய்லி சட்னியாக சாப்பிட்டுட்ருக்கோம். ஒரு டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் சூப்பரான ஒரு பொடி சாப்பிட்ணும் அப்படின்னா ஒரு 3 பொருள் மட்டும் இருந்தால் போதுங்க. உளுந்து, எள்ளு, மிளகாய், பாசிப்பருப்பு, இது 4 மட்டும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ விட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா இட்லி நல்லா செம்ம டேஸ்டியாக இருக்கும். 5 நிமிஷத்தில் இந்த பொடியை ரெடி பண்ணிடலாம். எல்லாத்தையுமே வறுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் கூல் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்க அப்படின்னா சூப்பரான ஒரு இட்லி பொடி ரெடி ஆயிரும். எள்ளு வாசத்தோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து தயிர் பாக்கெட்லாம் நம்ம பிரித்து ஊற்றிடுவோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஊற்றும் போது நிறைய தயிர் இருக்கும், அதனால் ஈஸியாக ஊற்றிடுவோம். கொஞ்சம் கம்மியாயிருச்சு அப்படின்னா அதை நம்ம கையை போட்டு வலிச்சுட்டு நம்ம கையெல்லாம் வந்து வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் ஈஸியாக தயிரை பிரித்து ஊற்றணும் அப்படின்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் பாக்கெட் எண்டு வரைக்கும் தயிரை கொண்டு வந்து வச்சுட்டு நம்ம ஒரு டிஃபன் பாக்ஸில் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த டிஃபன் பாக்ஸ் மூடியவே வச்சு மூடி இந்த மாதிரி அழகாக வலிச்சு எடுத்துடலாங்க. நம்ம கையில் கொஞ்சம் கூட தயிர் ஒட்டாது. இதே மாதிரி நீங்கள் கிண்ணத்தில் செய்கிறீங்க அப்படின்னா கூட நார்மலான ஒரு பிளேட்டோ ஒரு தட்டோ வச்சு கூட மூடியை போட்டு மூடி இந்த மாதிரி அழகாக வலிச்சு எடுத்துடலாம். ஒரு சொட்டு தயிர் கூட அந்த பேக்கெட்டில் இருக்காதுங்க. மார்னிங் டைமில் அவசர அவசரமாக நம்ம வேலை செஞ்சுட்ருக்கோம் அப்படின்னா இந்த ஒரு டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த டிப்புக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் நூல் கண்டெல்லாம் வச்சுருப்போம். இந்த நூல் கண்டு இந்த மாதிரி சிக்கு விழுந்து போயிடும், அல்லது நம்ம நூல் கட்டிகிட்டு இருக்கும்போது தெரியாமல் குழந்தைங்க வந்து அதை ஓப்பன் பண்ணி பிரித்து எல்லாத்தையுமே வந்து சிக்காக்கி விட்டுருவாங்க. இனிமேல் இந்த பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் நூல் கண்டை வச்சு பாருங்கள். எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்கும், உங்களுக்கு சிக்குமே விழுகாது. நம்ம நூல் கண்டு எங்கே வச்சுட்டோன்னு சொல்லி தேடணுங்கிற அவசியமும் இல்லைங்க. இந்த ஒரு டிப்பு தெரிஞ்சிச்சுன்னா போதும், உங்களுடைய வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்க பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் நூல் கண்டு வச்சோம் அப்படின்னா அது நல்லா கொஞ்சம் தாராளமான அதுக்கு ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி ஒரு ரவுண்டாக அகலமான ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கேன். நான் பூ கட்டுற நூல் கண்டு தான் நான் அதிகமாக டெய்லி பூ கட்டுறதுக்காக யூஸ் பண்ணுவேன். இந்த பூ கட்டுற நூல் கண்டை எங்கேயோ வச்சுட்டு தேடுவேன் கூட. அதனால் இந்த ஒரு டிப் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸில் ஒரு ஹோல்ஸை போட்டுட்டு அதோடைய மூடியில் ஒரு சின்ன ஹோல்ஸை போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் வந்து லைட்டாக நம்ம ஹீட் பண்ணி போட்டனால கொஞ்சம் அந்த பிளாஸ்டிக் வந்து உருகுன மாதிரி இருக்கும். அதை வந்து கத்தியில் வச்சு கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டு விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அழகாக ரொட்டேட் ஆகி வரும். நம்ம இழுக்க இழுக்க தாங்க நூல் கண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிக்குமே விழுகாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. பிளாஸ்டிக் பாக்ஸ்குள்ளே நம்ம நூல் கண்டு போட்டு வைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கணும். அது ரொட்டேட் ஆகி நமக்கு நூல் வெளியே வர அளவுக்கு அந்த மாதிரி ஒரு பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னா சிக்கும் விழுகாது. நம்ம எடுக்கிறதுக்குமே ரொம்ப அழகாக ஈஸியாக வரும். இது பெரிய பாக்ஸில் போட்டு வச்சுருக்கனால நம்ம கண் முன்னாடியே இருக்குங்க. நம்ம எங்கே எடுத்து வச்சுட்டோங்கிற நமக்கு தேடணுங்கிற அவசியமும் இல்லை. பூ கட்டுறதுக்கு மட்டும் இல்லாமல் ஹோட்டல் கடை வச்சுருக்கவங்க அல்லது மெஸ்ஸு வச்சுருக்கவங்க அவங்களுக்கு பொட்டலம் கட்டுறதுக்கு இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து இதே மாதிரி ஒரு பாக்ஸில் ஒரு 2-3 ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து இந்த பாக்ஸில் நான் பூ கட்டுற நூல் கண்டு வைக்க போகிறது இல்லைங்க. நம்ம நார்மலாக ஸ்விம்மிங் மிஷினுக்கு யூஸ் பண்ணுற நூல் கண்டு தான் வைக்க போகிறோம். நம்ம டெய்லரிங் வச்சுருக்கவங்க எல்லாமே மேக்ஸிமம் இந்த மாதிரி நூல் கண்டு டப்பா வச்சுருப்பாங்க. இதில் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இது எல்லார் வீட்லேயுமே வந்து இந்த மாதிரி பாக்ஸ் இருக்காது. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக ஃபுட்டு வாங்கின பாக்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸில் 2-3 ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு நூல் கண்டு தேவைப்படுதோ, இல்லை உங்களுக்கு ஒரு நார்மலாக 4-5 நூல் கண்டு தான் நீங்கள் வச்சுருப்பீங்க, அதுவுமே சிக்கு விழுந்து போயிடுது அப்படின்னா இந்த மாதிரி ஹோல்ஸில் அந்த நூல் கண்டை விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அழகாக எடுக்கிறதுக்குமே வருங்க. உங்களுக்கு சிக்குமே விழுந்து போகாது, நூல் கண்டு தேடணுங்கிற அவசியமும் இருக்காது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேஸ்ட்டாக தூக்கி போடுற பாக்ஸை நீங்கள் இப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். எம்ப்ராய்டிங்லாம் போடுறீங்க அல்லது ஜிமிக்கியெல்லாம் செய்கிற த்ரெட்டு நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த த்ரெட்டை கூட நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.